Maya 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அன்பு கும்பராசி நேயர்களை வணக்கம். கும்பராசி அதிபதி சனி பகவான் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தில் விற்றிருக்கிறார். சூரிய பகவான் ஏழாம் இடத்திற்கு அதிபதி, அவர் இப்பொழுது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த அக்டோபர் மாதம் மத்தியமத்தில் அவர் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குள் வந்து நீச்சமடைகிறார். இங்கே நீச்சமடைந்தாலும் சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை. சுக்கிரன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் சுக்கிரன். அதனால் உடனே நீச்சமாயிட்டாரே நீச்சமாயிட்டாரேன்னு நினச்சிட்டு கவலைப்படக்கூடாது. கணவன் மனைவி அல்லது நண்பர்களிடத்துல கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஏட்டிக்கு போட்டியான சில விஷயங்கள்லாம் செய்வீங்க. உங்களுக்கு எது எடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பாதை, உங்களுக்குன்னு ஒரு ரோடு போட்டுட்டு அதில் தான் நடக்கணும்னு நீங்கள் உங்களுக்கு என்று ஒரு பாதை, உங்களுக்கென்று ஒரு வழியை வைத்துக்கொண்டு அந்த விஷயத்தில் நடக்கிறீங்க. இங்கே தான் பிரச்சனை. ஏற்கனவே சிலர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, இதை இப்படி செய்யலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்க மாட்டேன்றீங்க. அந்த திறமை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். குரு பகவான் ஆறாம் இடத்திற்குள் அதிசாரம் பெற்று வரப்போகிறார். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி ஆறாம் இடத்திற்குள் அதிசாரம் பெற்று வரார். அற்புதமான விஷயம். வருமானம் வரும். கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கடன் திருப்பி கிடைக்கும். நீங்கள் வராதுன்னு நினச்சிருப்பீங்க, அந்த பணம் உள்ளே வந்துடும். தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு ஒரு வழிவகுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் அல்லது ஊதிய உயர்வு இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் தவற விடக்கூடாது. நம்மளுடைய ஜாதகம் இப்போ நல்லா இருக்குதான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து நாம் ஈஸியாக கவர் பண்ணிட்டு வரணும். அதே நேரம் சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்திற்குள் வருகிறார். இங்கே ஏற்கனவே பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சூரிய பகவானும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இந்த பரிவர்த்தனையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். கேது பகவானால் பார்க்கப்படுறார். ஞானம், அறிவு, தெளிவு எல்லாம் உங்கள் தந்தையார் அல்லது தந்தையார் வழியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்திற்கோ அல்லது உங்களுடைய தொழிலிற்கோ அது வளர்ச்சி கொடுக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் யூஸ் பண்ணால் வெற்றி கிடைக்கும். இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் அல்லது ஒரு தீர்வு கிடைக்கும். இது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இந்த கோர்ட்டு கேஸு வம்பில், அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவீங்க. புதிய நண்பர்கள் சேர்வாங்க, புதிய ஒரு காதல் வரும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். அந்த மலர்ற காதல் நன்றாக இருந்தால் சரி. ஏனென்றால் தடங்கல்களையும் நாம் பார்க்குறோம்.
சில நேரங்களில் மனஸ்தாபங்கள் அதிகமாகுது. குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலும் மனஸ்தாபங்கள் அதிகமாகுது. ஏன்னா நாம் யோசிக்கிறது, நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே புதுமையாக இருக்குது. ராகு பகவான் வேற இப்போ இந்த ராசி மண்டலத்திற்குள் வீற்றிருக்கிறார். அப்போது நம்மளுடைய சிந்தனைகள் மிக குறுகிய காலத்தில் எவ்வாறு நாம் லாபத்தை அடைவது அப்படிங்கிறத சிந்தனைகளை நாம் செஞ்சிட்ருக்கோம். அதுலேருந்து கொஞ்சம் மாறி வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா ராகு பகவான் இப்போது ராசியில் இருக்கார். வக்ரம் பெற்ற சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இல்லை இருந்தாலும் குரு பகவான் 19ஆம் தேதி அன்னைக்கு அதிசாரமாக போகிறார். இங்கே தான் நம்மளுடைய வெற்றிகள் நமக்கு தெரியுது. அப்போது உங்கள் ஜாதகத்தை சரிபார்த்து கொண்டு தெளிவான சில முடிவுகளை எடுங்கள். அதே நேரத்தில் தாயாருடைய வழியில் அல்லது தாயாருக்கு அவர்களுடைய கை கால்கள், அதே நேரத்தில் நரம்பு மண்டலங்கள், இங்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிலருக்கு வந்து இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதையும் கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.